டிசம்பர் பதினொன்று இன்று முக்கிய தினங்கள் மற்றும் வரலாற்று நிகழ்வுகள் ஒரு தொகுப்பு.
டிசம்பர் பதினொன்று சர்வதேச மலை நாள். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினொன்று அன்று உலகம் முழுவதும் சர்வதேச மலை நாள் கொண்டாடப்படுகிறது. மலைப்பகுதிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தவும் அவற்றின் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சியை முன்னெடுக்கவும் இந்த நாள் உருவாக்கப்பட்டது. டிசம்பர் பதினொன்று சர்வதேச மலை நாளின் நோக்கங்கள்: மலைப்பகுதிகளை பாதுகாக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மலைப்பகுதிகளில் வாழும் மக்களின் வாழ்க்கை முறை, சவால்கள் மற்றும் பண்பாட்டை எரியச் செய்தல், காலநிலை மாற்றம் மலைகளுக்கு ஏற்படுத்தும் பாதிப்புகளை உலகிற்கு உணர்த்துதல், சுற்றுலா, நீர்வளங்கள், விவசாயம் ஆகியவற்றில் மலைகளின் பங்களிப்பை வலியுறுத்துதல். மலைகளின் முக்கியத்துவம். உலகின் பதினைந்து சதவீத மக்கள் மலைப்பகுதிகளில் வாழ்கின்றனர். உலகின் நீர்வளங்களில் அறுபது முதல் எண்பது சதவீதம் மலைகளிலிருந்து கிடைக்கிறது. பல உயிரினங்கள், மூலிகைகள், அரிய வகை தாவரங்கள் மலைப்பகுதிகளில் மட்டுமே காணப்படுகின்றன. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை யுஎன் டிசம்பர் பதினொன்றை சர்வதேச மலை நாள் என அறிவித்தது.
டிசம்பர் பதினொன்று யூனிசெஃப் நாள். இன்று டிசம்பர் பதினொன்று உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகளின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கிய நாள் யூனிசெஃப் நாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் போரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி செய்ய ஐக்கிய நாடுகள் அவை ஒரு புதிய அமைப்பை தொடங்கியது. அதுவே இன்று உலகம் அறிந்த UNICEF, United Nations Children's Fund. குழந்தைகள் உயிர் பாதுகாப்பு, தடுப்பூசி, கல்வி, சுகாதாரம், சுத்தமான குடிநீர் இவை எந்த நாட்டின் குழந்தையாயினும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக யூனிசெஃப் தினமும் போராடிக் கொண்டிருக்கிறது. வறுமை, போர், பேரிடர் அல்லது எந்த நெருக்கடியிலும் முதலில் ஓடுவது யார் தெரியுமா? யூனிசெஃப் தானே. இந்தியாவிலும் யூனிசெஃப் பல திட்டங்கள் மூலம் குழந்தைகள் பள்ளிக்குச் செல்ல, ஆரோக்கியமாக வளர, பெண்கள் பாதுகாப்பாக இருக்க ஆயிரக்கணக்கான பணிகள் செய்து வருகிறது. இன்று யூனிசெஃப் நாள். ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாப்பாக, ஆரோக்கியமாக, கனவுகளுடன் வளர வேண்டிய உரிமையை நாம் நினைவில் கொள்ளும் நாள். ஒவ்வொரு குழந்தையும் முக்கியம். அவங்களோட எதிர்காலம் நம்மை சார்ந்தது.
இன்று டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இன்றே தமிழின் மகாகவி சுப்பிரமணிய பாரதி பிறந்தார். தேசிய உணர்வை தூண்டிய வீரக்கவிஞர், பெண்கள் சமத்துவம், சுதந்திரம், கல்வி எல்லாவற்றையும் முன்கூட்டியே பாடலாக சொல்லிய மாபெரும் சிந்தனையாளர். அச்சமில்லை என்று ஒரு தலைமுறையையே நிறுத்திய கவிஞரை இன்று நாங்கள் பெருமையுடன் நினைவு கூறுகிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு யுனிசெஃப் நிறுவப்பட்டது. யுனிசெஃப், அதாவது United Nations International Children's Emergency Fund அப்படிங்கிறது பதினொன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று ஐக்கிய நாடுகள் சபையால் உலக குழந்தைகளின் நலனுக்காக உருவாக்கப்பட்டது. ஏன் நிறுவப்பட்டது? இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு போரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், உணவு, குடிநீர், மருத்துவ வசதி இல்லாமல் தவித்த குடும்பங்கள், இவர்களுக்கு உடனடி உதவி வழங்க அவசர நிதி அமைப்பாக தொடங்கப்பட்டது. இன்று யுனிசெஃப் என்ன செய்கிறது? இன்று நூத்தி தொண்ணூறு பிளஸ் நாடுகளில் குழந்தைகளுக்கான கல்வி, தடுப்பூசி, மருத்துவ சேவை, ஊட்டச்சத்து, குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு இவற்றில் பணிபுரிகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு அப்போலோ பதினேழு சந்திரனில் வெற்றிகரமாக இறங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்று அன்று அமெரிக்காவின் அப்போலோ பதினேழு எனும் மிஷன் மூலம் விண்வெளி வீரர்கள் யூஜின் செர்னன் மற்றும் ஹாரிசன் ஷ்மிட் சந்திரனில் வெற்றிகரமாக இறங்கினர். அவர்கள் சந்திரனின் டாரஸ் லிட்ரவ் வேலி பகுதியில் தரையிறங்கினர். இது மனிதர்கள் சந்திரனை தொடர்ந்த கடைசி அப்போலோ மிஷன் என்பதால் வரலாற்றில் மிக முக்கியமான நாள். மூன்றாவது விண்வெளி வீரர் ரொனால்ட் எவன்ஸ் சந்திரனை சுற்றி கமாண்ட் மாடியூலில் இருந்தார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு மதுரையின் வரலாற்று சிறப்புமிக்க திருமலை நாயக்கர் மஹால் அதன் தனித்துவமான கட்டிடக்கலை, பண்பாட்டு முக்கியத்துவம் மற்றும் பாதுகாப்பு அவசியம் காரணமாக யுனெஸ்கோ பாதுகாப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டது. இதனால் அரண்மனைக்கு புதுப்பிப்பு பணிகள், அரசின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் சர்வதேச சுற்றுலா வளர்ச்சி அதிகரித்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலகளவில் பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இயக்கங்கள் பல தொடங்கப்பட்டன. தகவல் தெரிவிக்கும் உரிமை, செய்தி சுதந்திரம் மற்றும் செய்தியாளர்கள் மீது நடைபெறும் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்பதற்காக பல சர்வதேச அமைப்புகள், குறிப்பாக UNESCO, Committee to Protect Journalist C P J, Reporters Without Borders R S F, இவை அனைத்தும் சேர்ந்து இரண்டாயிரத்தி ஏழை ஒரு முக்கிய திருப்பமாக அறிவித்தன. அறிவிப்பின் முக்கிய நோக்கம்: பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் சட்டம், பாதுகாப்பு நடைமுறைகளை வலுப்படுத்துதல், போர் பகுதிகள் அல்லது அரசியல் கலக பகுதிகளில் பணிபுரியும் செய்தியாளர்களின் உயிர் பாதுகாப்பு, ஊடக சுதந்திரத்திற்கு எதிரான தாக்குதல்களை உலகம் கவனிக்கச் செய்வது, கொல்லப்பட்ட அல்லது காணாமல் போன செய்தியாளர்களுக்கு நியாயம் கேட்பது. இரண்டாயிரத்தி ஏழில் மட்டும் நூறு பிளஸ் செய்தியாளர்கள் உலகளவில் கொல்லப்பட்டதால் ஊடக வரலாற்றில் மிக ஆபத்தான ஆண்டாக எண்ணப்பட்டது. அதனால் அரசுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் ஒன்று சேர்ந்து ஜேர்னலிஸ்ட் சேஃப்டி குறித்த சிறப்பு அறிவிப்புகள் வெளியிட்டன.